omshanti. கர்மயோகி பனோ, கர்மயோகியாக ஆகுங்கள். சதா दिल में बाप ही समाया हुआ है, इसलिए अच्छे तीव्र पुरुषार्थ में चल रही हो. உங்களது இதயத்தில் சதா தந்தைதான் உள்ளடங்கியிருக்கிறார். எனவே நன்றாக தீவிரமான முயற்சியில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்மயோகி ஆத்மா ஹோனா, நீங்கள் கர்மயோகி ஆத்மா அல்லவா? கரம் और யோக் கம்பைன்ட் ஹேனா, கர்மமும் யோகமும் இணைந்திருக்கிறதல்லவா? சதா बैलेंस रख बाप की ब्लेसिंग को लेने वाले और सदा ब्लिसफुल जीवन में रहने वाले, சதா சமநிலை வைத்து தந்தையின் ஆசிகளை அடையக்கூடியவர் மற்றும் சதா ஆனந்தமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர். ஐசி சிரேஷ்ட ஆத்மா ஹோ, அப்படிப்பட்ட உயர்ந்த ஆத்மா நீங்கள். बाप सदा हर बच्चे प्रति यही शुभ आश रखते कि ये विजय माला का मणका बने, इसके लिए कंबाइंड स्वरूप से सेवा करो. தந்தை குழந்தையின் மீது எப்போதும் வைக்கும் சுப ஆசை என்னவென்றால் இவர்கள் வெற்றிமணி மாலையில் மணியாக வேண்டும். எனவே எப்போதும் இணைந்த சொரூபத்தில் சேவை செய்யுங்கள். omshanti.